வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மறைந்த பத்மபூஷன் விருது பெற்ற கேப்டன் அவர்கள் நடித்து 1993ல வெளியான ஏழை ஜாதி திரைப்படத்தை பற்றி தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போறீங்க. கேப்டன் அவர்களோட ஏழை ஜாதி திரைப்படம் 1993ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஏமலதா ரமேஷ். அதே மாதிரி இந்த படத்துக்கு இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் லியாகத் அலிகான் அவர்கள். கேப்டன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் அரசியல் படத்தில் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய திரைப்படம் தான் இந்த ஏழை ஜாதி திரைப்படம். அதே மாதிரி இந்த படத்தில் கேப்டன் அவர்களோட வசன உச்சரிப்புலாம் எப்படி இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு லியாகத் அலிகான் அவர்கள் அனல் தரிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு காட்சிகள்லையும் அவர் வசனத்தை எழுதியிருப்பார். கேப்டன் அவர்கள் ஒவ்வொரு காட்சிகள்லையும் அவர் பேசுகிற வசனங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட மைய கதையே அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு கதை தான். ஏன்னா ஏழை ஜாதி படத்தை பார்க்காதவங்க நிச்சயமாக யாருமே இருக்க முடியாது. 1993 பொறுத்த வரைக்கும் ஏழை ஜாதி திரைப்படம் மாதிரி அரசியல் திரைப்படம் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் ஏழை ஜாதி திரைப்படம் மாதிரி எந்த ஒரு திரைப்படங்களும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையில் எல்லா பாடல்களுமே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லை, ஏழை ஜாதி கோழை ஜாதி அல்ல, அதில் வர பாடல் வரிகள்லாம் மக்கள் மத்தியில் ஒரு ஆழமாக பதிஞ்சிருக்கு. இப்போ 2024ல் கூட எத்தனையோ அரசியல் சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள் வந்திருக்கலாம். ஆனால் கேப்டன் அவர்கள் நடித்த ஏழை ஜாதி திரைப்படம் போல் எந்த ஒரு திரைப்படங்களிலும் அனல் தெறிக்கிற மாதிரி வசன காட்சிகள் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதே மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த கருத்து உண்மையான கருத்தா அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. ஏன்னா கேப்டன் அவர்கள் நடித்த 20 திரைப்படங்களை டிஜிட்டல் வெர்ஷனில் மறுபடியும் ரிலீஸ் பண்ண போகிறதா சோசியல் மீடியாவில் நிறைய அப்டேட்கள் வெளியாயிருக்கு. 20 படத்தில் மாநகர் காவல் முதல் முறையாக டிஜிட்டல் வெர்ஷனில் திரையரங்குகளில் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கேப்டன் அவர்களோட அதிரடியான நடிப்பில் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஏழை ஜாதி திரைப்படத்தையும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் மறுபடியும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் இந்த படத்துக்கு முதல் ரிலீஸில் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைத்ததோ அதே மாதிரி ரீ ரிலீஸ்லேயும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. இப்போ இந்த காணொளியில் நான் சொன்ன கருத்து சரியா இல்லை தவறா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.